குடியாத்தம் பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள ஆசீர்வாத் இன்டர்நேஷனல் பள்ளியில் மாணவர்கள் பேரவைத் தேர்தல் நடைபெற்றது. இதில் 9ஆம் வகுப்பு முதல் 11ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் சுமார் 25 பேர் வேட்பாளர்களாக களத்தில் போட்டியிட்டனர். மாணவர்களின் நேர்மையும் பொறுப்பும் நம்பிக்கையும் வெளிப்பட்ட 3ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அனைத்து மாணவர்களும் அவர்களது விருப்பமான வேட்பாளர்களுக்கு வாக்குகளை பதிவு செய்தனர். கடந்த முறை நடைபெற்ற வாக்குப்பதிவு பழைய முறையில் பேப்பர் மற்றும் அட்டை பெட்டியில் செய்யப்பட்டது. ஆனால் தற்போது புதிய யுக்தியாக மாணவ மாணவிகள் தகுதியின் அடிப்படையில் நீண்ட வரிசையில் நின்று விரலில் மை வைக்கப்பட்டு தங்களின் வாக்குகளை கணினியில் பதிவு செய்தனர். இதில் பள்ளியின் தாளாளர் கல்வியாளர் மஞ்சுநாத், முதல்வர் பிரமிளா கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு வாக்குப்பதிவு மையத்தினை பார்வையிட்டனர். மாணவர்களை ஊக்கப்படுத்தி ஜனநாயகத்தின் உண்மை அர்த்தத்தையும் மதிப்பையும் உணர்த்தும் வகையில் பாரம்பரிய முறை அல்லாமல் இந்த ஆண்டில் முதல் முறையாக மின்னணு வாக்களிப்பு நடைமுறையில் வாக்களித்தனர். இந்த புதிய செயலியை 12ஆம் வகுப்பு மாணவர்கள் தாங்களாகவே உருவாக்கி செயல்படுத்தினார்கள் என்பது பெருமைக்குரியது.